Channel அன்பர்களுக்கு வணக்கம். ஷீரடி சாய்பாபாவின் பக்தர் ஒருவர் தனக்கு ஷீரடியில் ஏற்பட்ட அனுபவம் பற்றி தெரிவித்ததை தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதன் முதலாக ஷீரடிக்கு மலேசியாவிலிருந்து என்னுடைய மற்ற பதினேழு நண்பர்களுடன் சென்றேன். ஷீரடிக்கு புறப்படுவதற்கு முன் சாய் சரித்திரம் படித்துவிட்டு ஷீரடியில் எனக்கு தரிசனம் தந்து என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பாபாவிடம் பணிவுடன் வேண்டினேன். எங்கள் குழு கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேரடியாக மும்பை செல்லும் விமானத்தில் புறப்பட்டது. பின்னர் நாங்கள் மும்பையிலிருந்து ஒரு இரவு முழுவதும் பேருந்தில் பயணித்து புண்ணிய பூமியாம் ஷீரடியை சென்றடைந்தோம். பேருந்தில் பயணிக்கையில் பிரயாண களைப்பினால் பெரும்பாலான என் நண்பர்கள் அயர்ந்து தூங்கிவிட்டனர். ஆனால் என்னால் தூங்க முடியவில்லை. ஒவ்வொரு முறை நான் ஜன்னல் வழியே வெளியே பார்க்கும்போது கார் அல்லது பேருந்தின் மீது ஒட்டப்பட்ட ஸ்டிக்கரிலோ அல்லது படமாகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வடிவத்தில் பாபாவை பார்த்து கொண்டே இருந்தேன். இதன் மூலம் பாபா எப்போதும் எங்களுடனே இருக்கின்றார் என்பதை தெரிவிப்பதாக நினைத்து நான் உள்ளுக்குள் சிரித்து கொண்டேன். இதற்காகவும் பாபாவிற்கு இதயபூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொண்டே ஷீரடியை சென்றடையும் அந்த புனித தருணத்திற்காக காத்திருந்தேன். நாங்கள் காலை சுமார் எட்டு மணியளவில் ஷீரடியை சென்றடைந்தோம். ஷீரடியில் ஒரு விடுதியில் அறை எடுத்து பொருட்களை வைத்துவிட்டு நல்லபடியாக ஷீரடி வந்து சேர்ந்த செய்தியை என் வீட்டிற்கு தெரிவிப்பதற்காக நண்பர்களுடன் புறப்பட்டு தொலைபேசியகம், அதாவது டெலிஃபோன் பூத் அடைந்தேன். அங்கு தொலைபேசியில் பேச வரிசையில் காத்திருந்த போது என் அருகில் யாரோ நிற்பதை உணர்ந்தேன். நான் திரும்பி பார்க்கவில் பாபாவைப் போலவே தோற்றம் கொண்ட ஒரு வயதான மனிதர் வெள்ளை அங்கியை அணிந்து கொண்டு கையில் திருவோட்டுடன் காட்சியளித்தார். அவர் தன் முகத்தில் பிரகாசமான வசீகரிக்கக்கூடிய புன்சிரிப்புடன் என் பின்னால் அமைதியாக நின்று கொண்டிருந்தார். நான் அவரை கண்டு பிரமிப்படைந்தேன். அவருடைய கண்களில் ஒரு தெய்வீகமான மந்திர சக்தி தெரிந்தது. நான் எதை பற்றியும் சிறிதளவும் யோசிக்காமல் என் கையில் இருந்த தொகை முழுவதையும் அந்த திருவோட்டில் இட்டேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் கட்டுக்கடங்காமல் தாரை தாரையாக வெளிப்பட்டது. என்னை பார்த்து புன்னகைத்த அவர் தன் கரத்தினை உயர்த்தி என்னை ஆசீர்வதித்தார். அந்த கணத்திலிருந்து எனக்குள் நான் சுமந்து வந்திருந்த அனைத்து மனச்சுமைகளும் சிறிது சிறிதாக அகற்றப்பட்டதை என்னால் நன்கு உணர முடிந்தது. அதன் பிறகு ஓரிரு நொடிகளில் அவர் என் பார்வையிலிருந்து மறைந்து விட்டார். அன்று முதல் என் வாழ்க்கை பாதையே முற்றிலும் மாறிவிட்டது எனலாம். நான் எனக்குள்ளேயே அமைதி, மகிழ்ச்சி, புத்துணர்ச்சி, அன்பு மற்றும் வாழ்வில் வெற்றி ஆகியவற்றை கண்டுகொண்டேன். அது மட்டுமல்ல, எனது பிறவியின் நோக்கத்தினையே அவரது பாதாம்புயங்களில் கண்டுகொண்டேன் என்றால் அது மிகையாகாது.
கடவுள் எங்கோ தொலைவில் இல்லை. மேலும் அவர் சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ இல்லை. மாறாக அவர் எப்போதும் நம் அருகிலேயே இருக்கிறார். ஓம் சாய்ராம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய்.